உலகெங்கிலும் உள்ள தமிழக மக்களின் மனதில் நீங்கா இடம்பெற்ற தலைவர் கேப்டன் அவர்களின் நிறுவனத் தலைவர், நமது கழக நிறுவனத் தலைவர் கேப்டன் அவர்களின் நினைவிலும் அவர் இடத்தில் நம்ம மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்று நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைவர் அவர்கள் இருப்பிடத்தில் தலைவருடைய கொள்கை இல்லாதவர் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற கொள்கைக்கு சொந்தக்காரர். அந்த வழியில் அவர் இடத்தில் இன்று மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்காக ஒரு வாய்ப்பை எனக்கு கழகத்தின் வழங்கிய கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இந்த மக்கள் தலைவர் எவ்வளியோ அவ்வழியோ நாங்களும் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்றே தான் எங்களையெல்லாம் அவர் வந்து சொல்லி எங்களையெல்லாம் வளர்த்துள்ளார். அதேபோல் என்னுடன் வருகை புரிந்திருக்கும் ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள், இங்கே வந்த பொதுமக்கள், நமது நினைவிடத்திற்கு வந்த பொதுமக்கள் அனைவருக்கும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனா இப்போ இன்னைக்கு வந்து கேப்டனோட நினைவிடத்துல வந்து நீங்க அன்னைக்கு அன்னதானம் வழங்குறீங்க.
ஆமாம்.
நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு?
ம்.
எப்படி நான் ஃபீல் பண்றீங்க?
நல்ல ஒரு அன்னதானம் வந்து கேப்டனுடைய இடத்துல வந்து வர்றது ஒரு பெரிய, அது கொடுத்து வச்சுருக்கணும். அது பெரிய ஒரு நல்ல சந்தோஷம். அந்த வாய்ப்பு கிடைச்சதே வந்து அனைவருக்கும் கிடைக்காது. அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காக நாங்கள் வந்து ரொம்ப பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம். கேப்டனுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம்.
சார், எத்தனை பேருக்கு நான் இன்னைக்கு அன்னதானம் போட்டிருக்கீங்க?
இன்றைக்கி ஒரு 3000 பேர், 2000 3000 பேர் இன்றைக்கி சாப்பிட்ருப்பாங்க.
கேப்டன் கூட நீங்க வந்து பயணம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
கேப்டன் வந்து இன்னைக்கு நம்ம கூட இல்லை.
ம்
உங்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு?
ம்.
தந்தை இழந்த ஒரு தந்தை இழந்த ஃபீலிங்.
ஒரு குடும்ப தலைவர், தந்தை, அந்த ஒரு இழந்த ஃபீலிங் இன்னமும் எங்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த இடத்திற்கு இன்றைக்கு வந்து தாயாக மக்களை தமிழகம் முழுவதும் தொண்டர்களுக்கு எங்களுக்கும் வந்து இன்றைக்கி இயக்கத்தையும் எங்களை எல்லாம் வழி நடத்தி சொல்லி போகின்ற ஒரு அந்நியாக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் திகழ்கிறார்கள்.
இப்போ கேப்டன் விட்டு சென்ற இடத்துல வந்து இன்னைக்கு பிரேமலதா மேடம் இருக்காங்க.
ஆ.
அவங்க எந்த அளவுக்கு தேமுதிக வழிநடத்தி கொண்டுட்டு போறாங்க?
ம்.
தமிழ்நாடு முழுவதும் தேமுதிகவோட கட்சி வளர்ச்சி எந்த அளவுக்கு வழிநடத்தி கொண்டுட்டு போகிறாங்க?
தலைவர் அவர்களுடன் அவங்க வந்து கட்சி ஆரம்பிக்கப்பட்ட மன்றங்களாக வந்து அவங்க வந்து முழு நேரம் கட்சி துவங்கினதுலேருந்தே தலைவர் எவ்வளவு வந்து பாடுபட்டாரோ அதே உழைப்பு மக்கள் தொண்டர் தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் அன்றிலிருந்தே வந்து அன்னியார் அவர்களும் வந்து இயக்கத்துக்கு வந்து ஈடுபட்டு அனைவரையும் தெரிந்து வைத்துள்ளார். இன்றும் உலகெங்கும் தலைவர் வந்து இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதத்துடன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வளர்ச்சி வந்து ஒன்றும் வந்து பழைய இதை விட வந்து வளர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பெயர் தான் இன்றும் இருக்கின்றது நமது இயக்கத்திற்கு அன்னியார் தலைமையில்.
இப்போ கேப்டனுடைய மகன் விஜய் பிரபாகரன் வந்து சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து சொற்ப வாக்குல தான் தோல்வியை தழுவினார். எதிர்காலத்தில் இன்னும் அவருடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவு இருக்கும்?
அவர் தோற்கடிக்கப்பட்டார்.
இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதில் வந்து அவருடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கும்?
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் தம்பி விஜய் பிரபாகர் அவர்கள் தோற்கவில்லை. அவர் ஜெயித்த வேட்பாளர் தான். ஆனால் தோற்கடிக்கப்பட்டார்கள். உணர்வுபூர்வமாக அவர் ஜெயித்தவர் தான். நாங்கள்லாம் அங்கே வந்து பணியாற்றியவர்கள். அவர்கள் ஜெயிக்கப்பட்டவர் தான். ஜெயிக்கப்பட்டவரை வந்து தோற்கடிக்கப்பட்டார்கள். 2026 வந்து சட்டமன்ற தேர்தல் என்பது நாம் அமைக்கும் கூட்டணி கண்ட 100% வெற்றியை தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை கூட்டணி எதில் வைக்கிறதோ அது 200 சீட்டுகளுக்கு மேல் கண்டிப்பாக நாங்கள் கூட்டணியில் வந்து நின்று ஆட்சி அமைப்போம் என்பது உறுதி.
இளைஞர்கள் மத்தியில் வந்து விஜய் பிரபாகரன் எந்த அளவுக்கு பரிச்சயம் ஆயிருக்காரு?
இளைஞர்கள் மத்தியில் மொத்தத்தில் தமிழக மக்கள் இங்கேருந்து நான் முதல்லயே சொல்லிட்டு உலகம் எங்கிலும் என்ன இருந்தாலும் ஒரு நல்ல தலைவர் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து உண்டு. அது அவருடைய அவர் வழியில் வந்தவர் தான் விஜய் பிரபாகர். அவருக்கும் இளைஞர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கின்றது.
சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கள்ளக்குறிச்சி விசசாராயம் தாக்கி இறந்து போனவங்களுடைய அதை எதிர்த்து வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதை வந்து விஜய் பிரபாகரன் வந்து தலைமையேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணார்.
இளம் வயசில் கேப்டனை பார்த்த மாதிரி இருக்கு.
அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாரு. கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு தேமுதிக வந்து எந்த அளவுக்கு பாடுபடுவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கள்ளச்சாராயம் வந்து ஒழிக்கணுங்கிறது தேமுதிக வந்து ஆளுகின்ற அரசு, அதிகாரத்தில் உள்ளவங்க ஆளுகின்ற அரசு தான் அதுக்கு வந்து முழு நேரம் வந்து அதுக்கு வந்து முழு சப்போர்ட் பண்ணணும். அவங்ககிட்ட தான் அதிகாரம், ஆட்சி பலம் எல்லாம் இருக்கின்றது. அவர்கள் வந்து முயற்சி பண்ணி தான் வந்து படிப்படியாக அந்த கள்ளச்சாராயத்தை உடைக்க வந்து முழுசாகவே நிப்பாட்டணும். டாஸ்மாக்கை வந்து ஒயின் ஷாப்புகளை குறைக்கணும். இளைய சமுதாயமெல்லாம் வந்து கெட்டுக்கிட்டு இருக்குது. டாஸ்மார்க்கில் என்னென்ன டார்கெட் வச்சுக்கிட்டு 45 கோடிங்கிறது 50 கோடி, 50 கோடி, 55 கோடி இந்த ஆளுகின்ற அரசே வந்து டார்கெட் வச்சா என்ன ஆகும்? அப்போ இளைய சமுதாயமும் வந்து அது கெடுறதுக்கான வாய்ப்பு தான். அந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். மாற வேண்டும் என்றால் வந்து கள்ளச்சாராயம் ஒழிய வேண்டும். படிப்படியாக டாஸ்மார்க்குக்கெல்லாம் குறைக்கப்பட வேண்டும். குறைக்கப்பட்டால்தான் தமிழக மக்கள் வரக்கூடிய சந்ததி இளைய சமுதாயமெல்லாம் நல்ல வழியில் வரும் என்பது எங்களுடைய கருத்து.
விஜயகாந்த் சாரோட நீங்கள் எந்த அளவுக்கு பயணம் பண்ணியிருக்கீங்க?
விஜயகாந்த் சாரோட ஒரு மன்றங்களாக இருந்த காலத்திலிருந்தும் சரி, அவர் கட்சி துவக்கப்பட்ட காலங்களிலிருந்தும் சரி, அவருடைய அனைத்து இதுலேயுமே அவருடைய போராட்டம், அவர் உதவிகள் பண்ணுவதாக இருக்கட்டும், அனைத்துலேயுமே வந்து நான் வந்து பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம் மன்றங்கள்லேருந்தே.
விஜயகாந்த் சார் நிறையா ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வழியில் நீங்கள் வந்து நீங்கள் சார்ந்திருக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தில் எந்த அளவுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணுறீங்க? மக்களுக்கு என்னென்ன மாதிரி உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
கேப்டன் பிறந்தநாள் அப்போ மக்களுக்காக மக்கள் பணி பண்ணியிருக்கோம்.
கேப்டன் பிறந்த நாள் அப்போ வந்து மக்களுக்காக மக்கள் பணி மாவட்டந்தோறும் நாங்கள் வந்து அப்போல்லாம் வந்து ஒரு மாவட்டத்துக்கு 20 லட்சம் அன்றைக்கி நம்ம மாவட்டத்தில் தையல் மிஷினு, ஆட்டுக்குட்டி வழங்கியிருக்கிறோம், 3 சக்கர சைக்கிள் வழங்கியிருக்கிறோம், தையல் இயந்திரம் வழங்கியிருக்கிறோம், விவசாய உபகரணங்கள் வழங்கியிருக்கிறோம், முதியோர் இல்லத்தங்களுக்கெல்லாம் வந்து உதவிகள் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய நலத்திட்டங்கள் எங்களால் தலைவருடைய வழிப்படி இயன்றதை நாங்களும் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். நாங்கள் எங்களது மாவட்டத்தில் தொடரும் மீண்டும் இதே இது வந்து எங்களது வந்து தொடர்ச்சியாக மீண்டும் வரக்கூடிய காலங்களிலும் இதே உதவிகள் நம்ம எங்களால் முடிந்ததை நாங்கள் மக்களுக்காக வந்து செய்வோம்.
இப்போ நீங்கள் வந்து 4 நாள் அன்னதானம் வழங்க போகிறீங்க. இதுக்கப்புறம் மீண்டும் வந்து அன்னதானம் வழங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா பண்ணுவீங்களா?
எனக்கு வாய்ப்பு கிடைச்சா சந்தோஷமாக வந்து அன்னதானம் கிடைக்கிறதுக்கு எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் நான் வந்து அந்த அன்னதானம் நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
ஓகே, நன்றி. நான் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. ஓகே.
நீங்கள் போய் நில்லுங்க.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
கோடி ஏங்க டெய்லியும் வந்து நிற்கிறான்?